நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் திம்மநாயக்கன்பட்டியில் இருக்கிற ஓட்டுநர்கள் எல்லாருக்குமே முதல்ல என்னுடைய வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம All India National Highway Drivers Union குரூப்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க? இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் குரூப்ல இருக்கிறீங்க? நம்ம குரூப்ல
அவங்க குரூப்ல, நேஷனல் ஹைவே குரூப்ல யாராவது இருக்கீங்களா?
எத்தனை பேர் இருக்கிறீங்க?
இருக்கிறீங்க.
எத்தனை பேர் இருக்கிறீங்க? கை தூக்குங்க.
நேஷனல் ஹைவேல இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க?
All India National Highway Drivers Union குரூப்ல இருக்கிறவங்க எத்தனை பேர்? கை தூக்குங்க.
வெங்கடேஷ் ஒருத்தர் கவனிச்சு கண்ணாடி.
ஒரு 5 பேர் இருக்கிறீங்க.
இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, ஆறு பேர்.
சரி, 6 பேர் இருக்கிறீங்க. இப்போ இந்த 6 பேர் நம்ம குரூப்ல இருக்கிறதுனால நம்ம குரூப்போடைய செயல்பாடு எல்லாமே நீங்க பார்த்துட்டு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய டிரைவர்களுக்கும் ஒரு நல்லது நடக்கணும், ஒரு நல்லது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுநலம். இது சுயநலம் அல்ல, பொதுநலம். நம்ம மட்டும் நன்மை அடைஞ்சா போதாது, நம்மளுக்கு மட்டும் வழி கிடைச்சா போதாது, எல்லாருக்கும் வழி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இது ஒரு பொதுநலம். முதல்ல இந்த எண்ணம் வந்த உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா பொதுநலமா இருக்கிறவங்களுக்கு தான் அனைத்துமே கிடைக்கும். பேரு, புகழ், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை எல்லாமே கிடைக்கும். சுயநலமா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும், அது அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், அது வெளியவும் தெரியாது, வெளியே போய் சேராது. இன்னைக்கு பொதுநலமா இருக்கிறவங்க தான் இன்னைக்கு முதலமைச்சரா இருக்காங்க, பிரதமரா இருக்காங்க, மற்ற அமைச்சர்களா இருக்காங்க. சுயநலமா இருக்கிறவங்க தனி ஒரு மனிதனா இருக்கிறாங்க இல்லையா? உண்மைதான். இப்ப நான் வந்து பொதுநலமா இருக்கிறவனால என்ன நீங்க கூப்பிட்டீங்க? நான் சுயநலமா இருந்தா என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? இல்ல உங்களை தான் எனக்கு தெரியுமா? தெரியாது. இந்த பொதுநலம் தான் நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றமும் பல அனுபவங்களும் கற்றுக் கொடுக்கும். இன்னைக்கு வயசு மட்டும் பெருசா இருந்தா போதாது, பொதுநலமா இருந்தா 1000 விஷயங்களை கத்துருப்பாங்க. அது இன்னும் தெரியாதவங்களுக்கு ஒரு 2 வார்த்தை சொல்லிட்டு போவாங்க. அந்த 2 வார்த்தை அவங்களுக்கு பெரிய வார்த்தையா இருக்கும். இதை நம்ம கடைபிடிச்சா நம்மளுக்கு இந்த பிரச்சனை வராது அப்படின்னு இல்லையா? இப்போ நம்ம டிரைவருங்களுக்கு நிறைய பேர் 150 பேர் இருக்குன்னு சொன்னீங்க. முன்னாடி வா, முன்னாடியே முன்னாடி வா, நான் பேசுறதே இல்லை. இப்போ 150 பேர் நம்ம திம்மநாயக்கன்பட்டியில 150 பேர் நம்ம டிரைவருக்கு இருக்கிறீங்க, சரிங்களா?
எல்லாம் வரவங்க அப்படியே அப்படியே பின்னாடி அப்படியே 150 பேர் நம்ம டிரைவருங்க இருக்கிறீங்க. நிறைய பேர் லைன் வண்டி டிரைவருங்க ஒரு 120 பேர் பக்கம் இருக்கீங்க இல்லையா? லைன்ல என்னென்ன பிரச்சனை நீங்க சந்திக்கிறீங்க அப்படிங்கிறது நிறைய இருக்கு. வண்டி நிப்பாட்டி தூங்க முடியாது, தூங்கினா டீசல் திருட்டு போயிடும், ரன்னிங்லயே பொருள் திருட்டு போயிடும். நம்ம கொஞ்சம் நீட்டா ட்ரெஸ் பண்ணல அப்படின்னா போலீஸ்காரன் அடிப்பான், கூட இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அடிப்பான், ஆர்டிஓ அடிப்பான், கெட்ட வார்த்தை பேசுவான், வயசு வித்தியாசம் பார்க்க மாட்டான். நம்ம டிரைவர்களுக்கு வயசு என்ன, அனுபவம் என்ன அப்படிங்கிறத பார்க்க மாட்டான். அவன் வாயில என்ன வருதோ அதை பேசுவான். இன்னொரு விஷயம், நம்ம டிரைவர்களுக்கு மொழிகள் தெரியாது. மொழிகள் தெரியாத காரணத்தினால அவன் நம்மளை பாராட்டுறானா இல்லை திட்டுறானா அப்படிங்கிறதே தெரியாது. அவன் என்ன சொன்னாலும் நம்ம வந்து கேட்டுக்கிட்டு போற மாதிரி. காரணம் என்னன்னா, நம்ம தனியா போறோம், நம்மளுக்கு எந்த ஒரு துணையும் இல்லை. அந்த ஒரு காரணத்தினால நம்ம விலகியே நம்ம போயிடுவோம். நம்மளுக்கு எதுக்குடா வம்பு, அவன் கேட்கறானா. இப்ப ரோட்ல போகும்போது ஒரு சின்ன பையன் தடி எடுத்து நின்னா கூட, ஏய் 10 ரூபா குடுறே அப்படின்னா அந்த 10 ரூபா என்ன போனா போயிட்டு போயிருந்தா குடி போ அப்படின்னு சொல்லி போயிட்டு இருப்போம்.
அதான் உண்மை.
நம்ம கொடுத்துட்டு போறோம். எதுக்கு இவன் கண்ணாடியை உடச்சிட்டானா அந்த கண்ணாடி 150 ரூபாய் 200 ரூபாய்க்கு வாங்கி போடணுமே அப்படிங்கிற ஒரு பயம். அது இல்லாம நம்ம ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் போகும்போது நம்மளுக்கு யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு நினப்பு இல்லையா? அந்த ஒரு நினப்புலதான் நம்ம எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போறோம். இதே நம்ம தமிழ்நாட்டுலனா நம்ம ஏறி நிற்போம், ஏய் எவன்டா நீ என்னடா அப்படின்னு சொல்லி நம்ம மொழியில நம்ம பேசுவோம். ஏன்னா நம்ம தாய்மொழி, அவனும் நம்ம நாட்டு நம்ம ஸ்டேட்ல இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம போல்டா பேசுவோம். காரணம் என்னன்னா, இந்த மொழி தெரியும், இங்க நம்மளுக்கு ஆளுங்க தெரியும், அதனால நம்ம பேசுவோம். அந்த மாதிரி அங்க மொழி தெரியாது, ஆளுங்க தெரியாது. அந்த ஒரு விஷயத்துலதான் விட்டு கொடுப்போம். இந்த சங்கம் வந்து all India national highway drivers union வந்து உங்களுக்கு மொழிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு ஆளு தெரியல அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கிடையாது. இந்தியா ஃபுல்லா இங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை நீங்க எந்த மாநிலம் போனாலும் அந்த மாநிலத்துல நம்ம டிரைவருங்க இருக்காங்க, நம்ம சங்கம் இருக்கு. ஒரே சங்கம், ஒரே அடையாளம், வார்த்தைக்காக இல்லை. இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து தெரியுமா தெரியாது தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மொழிகள் வாரியா ஒவ்வொரு குரூப் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த மொழி பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு குரூப் வச்சிருக்கோம், கர்நாடகா கர்நாடகா குரூப் வச்சிருக்கோம், Telangana Telangana state, Andhra Andhra state, Kerala Kerala state. அவங்க அவங்களுடைய உரிமை அந்தந்த மாநிலத்துல இருக்கணும். ஆனா பாதுகாப்பு தேசம் முழுவதும் இருக்கணும். இதை நம்ம பண்ணிருக்கோம். இப்போ இதுல வந்து நம்ம டிரைவர்களுக்கு வந்து முதல்ல ஒரு சங்கத்துக்குள்ள வந்தா எப்படி நடந்துக்கணும், அது ஒரு விதம் இருக்கு. இன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ள கணவன் மனைவி எவ்வளவு நாள் அடிச்சுக்கலாம், ஆனா அது வீட்டை விட்டு வெளியே வந்தா ஊருக்குள்ள கணவன் மனைவியோடைய உறவு நாறி போயிடும். அது வெளியே வரக்கூடாது. இன்னைக்கு ஒரு சங்கத்துக்குள்ள நீங்க வரீங்கன்னா அந்த சங்கத்துல 1000 தவறுகள் இருக்கதான் செய்யும், அதுக்கு வரும். ஆனா அந்த சங்கத்தை விட்டு நம்ம வெளியே போகணும். அந்த சங்கத்துல வரக்கூடிய தவறுகளை சரி செய்யணும். சரி செஞ்சு அந்த சங்கத்தை நல்ல முறையில வழி நடத்தும். நிறைய பேர் வந்து என்ன, இப்ப தமிழ்நாட்டுல 140 சங்கம் இருக்குன்னா 140 சங்கத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வரும். பிரச்சனை வந்தோடனே நம்மளுக்கு எதுனா பிரச்சனைன்னு சொல்லி ஓடி போயிடும். அப்ப ஓடி போக ஓடி போக என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஓட்டுநருடைய சமுதாயம் முன்னேற்றம் அடையாம விலகி விலகி போகுது. என்னதான் இருக்கட்டும், இன்னைக்கு ஊர்ல ஒரு பிரச்சனை என்ன பண்ணுவோம், 4 பேர் பெரிய ஆளுங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த சம்பந்தப்பட்ட ஆளுங்களை கூப்பிட்டு, ஏய் நீ பண்ற தப்பு, நீ செஞ்ச சரி, நீ எப்படி அவங்க அடிக்க போலாம், நீ எப்படி அவங்க பேச போலாம், இப்படின்னு ஒரு பஞ்சாயத்து வச்சு முடிச்சிடறோம். முடிச்சுட்டோம்னா என்ன பண்றாங்க, பிரச்சனை இல்லாம போயிடுது. அதே அந்த பிரச்சனை நம்ம செய்யல அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். போலீஸ் ஸ்டேஷன் போனா அவன் ஒரு தண்டனையும் கொடுப்பான், இவன் உள்ள போவான். 40 நாள், ஒரு மாசம், ஒரு வருஷம் உள்ள இருந்துட்டு வருவான். அதே பகையோட 2 மடங்கு வெளியே வருவான். வந்து என்ன பண்ணுவான், வெட்டு குத்து. இந்த மாதிரி வந்து விஷயங்கள் இருக்கு. அந்த சங்கமும் வந்து நம்மளுடைய பாதுகாப்பு. இன்னைக்கு டிரைவர்களுக்கு சங்கம் தான் பாதுகாப்பு. நம்மளுடைய கட்சியோ நம்மளுடைய ஜாதியோ நம்மளுடைய மொழியோ பாதுகாப்பு இல்லை, சங்கம் தான் பாதுகாப்பு. இன்னைக்கு ஓட்டுநர்னா ஓட்டுநர் சங்கம் தான் பாதுகாப்பு. இந்த சங்கத்துக்குள்ள இருக்கும்போது ஜாதி, மதம், அரசியல் எப்பயுமே வரக்கூடாது. அது எந்த ஒரு சூழலையும் இருக்கவும் கூடாது. தொழில், நம்ம தொழில் முன்னேற்றம், நம்ம தொழில் பாதுகாப்பு, இதுதான் இருக்கும். சரி, இப்ப இந்த ஒரு விஷயம் இப்போ இப்படி இருக்கும்போது நீங்க உள்ள வரீங்க அப்படின்னா உங்க மனசார தொட்டு உள்ள வரணும். இந்த சங்கம் வந்து ஏமாத்தாது. அப்படி ஏமாத்தாலும் நான் தட்டி கேள்வி கேட்பேன். எந்த ஒரு சூழலையும் இந்த சங்கத்தை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். தவறே நடந்தா நான் தட்டி கேட்பேன். தட்டி கேளுங்க. அப்படின்னா தவறு நடக்காம இருக்கும். தவறு சின்ன தவறுல தட்டி கேட்கும் போது என்ன ஆகும், அது பெரிய தவறு நடக்காம தடுக்கும். நீங்க சின்ன தவறை தட்டி கேட்காம விட்டீங்கன்னா அது பெரிய தவறுல போய் நிற்கும். அது நானா இருந்தாலும் சரி. இன்னைக்கு நீங்க சங்கத்தை இணையாத வரை நீங்க ஒரு ஓட்டுநர். நீங்க உள்ள இணைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஒரு உறுப்பினர். அந்த உறுப்பினர் நீங்க வரும்போது அது உங்க சங்கங்கிற உரிமை உங்களுக்கு வரணும், எப்பயுமே வரணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய தொழில் முன்னேற்றம் எடுத்து போக முடியும். இன்னைக்கு 100 பேர் சேர்ந்து ஒரு கோரிக்கை அரசாங்கத்துக்கு எழுதுறோம். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நாமக்கல் மாவட்டம் நம்ம எல்லாரும் நாமக்கல் கலெக்டர் ஆபீஸ் போறோம். எங்களுக்கு இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வரணும், எங்களுக்கு இந்த ஒரு சலுகையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா ஓட்டுநர்களும் போறோம். போகும்போது என்ன ஆகும்னா அரசாங்கம் நம்ம கேட்கக்கூடிய கோரிக்கையை முதல்ல தெரிவிச்சுப்போம். நம்ம கேட்கிறோம் அப்படின்றது அவங்க காதுல கேட்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அடையாளம் பண்றோம், ஒரு அடையாளமா ஏதாவது ஒண்ணு பண்றோம். அப்போது மீண்டும் அதே கோரிக்கைக்கு ஒரு அடையாளம் பண்றாங்க. ஒரு சங்கங்கிறது சம்பள பிரச்சனை, படிகாசு பிரச்சனை, வாடகை பிரச்சனை, இது மட்டும் சங்கம் கிடையாது. ஒரு அரசாங்கத்திட்ட இருந்து நம்மளுக்கு என்னென்ன தேவை, நம்மளுக்கு எப்படி ரோட்ல ஓட்டணும், ரோட்ல ஓட்டும் போது ரோட் டாக்ஸ் கட்டுறோம், மோட்டார் டாக்ஸ் கட்டுறோம், அப்புறம் வந்து நேஷனல் பர்மிட் கட்டுறோம், இன்சூரன்ஸ் கட்டுறோம், எஃப்சிக்கு நம்ம பணம் கட்டுறோம், அதுக்கப்புறம் வந்து பொல்யூஷனு, ஏகப்பட்ட லொட்டு லொட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம டோல்கேட்டுக்கும் பணம் கட்டுறோம், டோல்கேட்டுக்கும் பணம் கட்டி போறோம். நம்மளுக்கு சில சலுகைகள் வந்து அரசாங்கம் தரணும். அப்ப அந்த சலுகை இல்லாம நம்ம ஒன்னா இருந்து கேட்டாதான் கிடைக்கும். அப்ப அதுக்கு ஒரு சங்கம், அதுக்குதான் மெயின் சங்கமே. நம்மள வந்து இந்த படிக்காசு பிரச்சனை, வாடகை பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமே இல்லை. இது நம்ம எல்லாருக்கும் இல்ல, அது எல்லாமே பண்றோம், அது இல்ல தெரியும். ஏன்னா ஒரு சங்கத்துல நான் இவ்வளவு தூரம் என்னை கூப்பிடுறாங்கன்னா நான் வேலை செய்யாம கூப்பிட்டுருக்க மாட்டாங்க இல்லையா? நான் வந்து பெரம்பலூர்ல இருக்கேன். இப்ப நான் கேரளா போயிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணி கேரளாவில் நம்மளுடைய சங்கம் இருக்கு, அங்க அந்த வேலையை முடிச்சுட்டு நான் இங்க வரேன்னா நம்ம வேலை செய்யறதுனால தான் வரோம். இப்ப நீங்க வெளியே இருந்து குரூப்ல இல்லாதவங்க வெளியே இருந்து பாக்குறீங்க, குரூப்ல வந்ததுக்கு அப்புறம் உள்ள இருந்து பாப்பீங்க. நம்ம என்னென்ன வேலை செய்யறோம், என்னென்ன பண்றோம், எந்தெந்த மாநிலம் போறோம், எந்தெந்த மாநிலத்துல நம்மளுடைய ஓட்டுநர்களுக்கு நல்லது செய்யறோம், உதவி பண்றோம் அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். சரிங்களா? ஒரே ஒரு விஷயம், நம்ம டிரைவருக்கு எத்தனை பேர் வண்டி ஓட்டும் போது யூனிஃபார்ம்ல வண்டி ஓட்டுறீங்க? யாராவது யூனிஃபார்ம்ல வண்டி ஓட்டுற நபர், காக்கி பேண்ட் காக்கி சட்டை போட்டு ஓட்டுற நபர் யாராவது ஒரு ஆள் கை தூக்குங்க பார்ப்போம். இல்ல ஓட்டுற ஆள் ஒரு ஆள் இல்ல, யாரு ஓட்டுறீங்களோ அவங்க கை தூக்குங்க பார்ப்போம்.
சட்டை போடுவோம்,
போட்டுறோம்.
காய் சட்டை போடுறோம், பேண்ட்.
என்ன நீங்க குரூப்ல பாக்குறீங்களா? நான் எப்படி வண்டி ஓட்டும் போது யூனிஃபார்ம் போட்டு, பேண்ட் போட்டு, யூனிஃபார்ம் போட்டு நீட்டா குளிச்சுட்டு இருப்பேன். ஆர்டிஓ போலீஸ் எந்த ஒரு நபருக்கும் ஒரு ரூபா தர மாட்டேன். நான் நேபாளுக்கு டியூட்டி வரும். எங்க மைசூர் டிவிஎஸ்ல இருந்து கடகுலாவில இருந்து நேபாளுக்கு பீர்கஞ்சுக்கு வண்டி போறேன். நான் எந்த ஒரு ஆர்டிஓக்கும் காசு தர மாட்டேன். எத்தனை ஸ்டேட் தாண்டி போறேன்.
தராம போனா தான் பிரச்சனை ஆகுது. மறுபடியும் வழியில குடிச்சிட்டு மட்டும் அது இதுன்னு மறுபடியும் கேள்வி கேட்கறானுங்க, அந்த மாதிரி எல்லாம் வராங்க.
அதுதான் காரணம்.
காரணம்லாம் அவங்க
நம்ம இருக்கிற உடை,
ரைட்டு, அவங்க வந்து மாட்டேன்
என்ன மாதிரி உங்களை மாத்தலாம்னு நினைக்கிறேன். ஒரு நடையில உங்களுக்கு 7000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஆர்டிஓ காசு கிடைக்கலாம். நீங்க ஒரு டிரைவரா இருந்தா 7000 ரூபாய் ஆர்டிஓ காசு கிடைக்கும். நீங்க ஒரு ஓனரா இருந்தா 7000 ரூபாய் மிச்சமாகும்.
போட்டுட்டே போயிடலாம்னா அவங்க கம்பல்சரி டேக்ஸும் கேட்கறாங்க.
அப்படியே இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு, எனக்கு ஒரு சம்பவம் அந்த மாதிரி நடந்துச்சு. ஒரிசாவுல கட்டாக் ஆர்டிஓ, நான் வண்டி எடுத்து போனேன். எல்லாமே கரெக்டா இருக்கா அந்த அண்ணன் அப்படின்னேன். அப்படியே நான் கேஸ் போடுறேன், போட்டோ எடுத்து சொல்ல ஒன்று அந்த போட்டோவை டெலிட் பண்ணு. இல்லைன்னா நீ என்ன கேஸ் போடுறங்கிறது என் கண்ணு முன்னாடி நீ போடு, நீ என்ன கேஸ் போடுறங்கிறது என் கண்ணு முன்னாடி போடு அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து கத்துக்கணும். கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. நீங்க வயசு மட்டும் கூடுனா போதாது, நம்ம சமுதாயத்துக்கு ஏத்த மாதிரி இந்த கால சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம விஷயங்களை கத்துக்கணும். மோட்டார் கவர்மெண்ட்
வண்டியை நிறுத்தாம போயிட்டு இருக்கும்போதே இப்போ ரன்னிங்லேயே போட்டு விட்டுட்டு கேஸ் பண்ணுறது.
இல்ல, அதுதாங்க சொல்றேன். அந்த ஒரு விஷயத்தை நம்ம நிப்பாட்டலாம். எப்படி ஆன்லைன் கேஸை வந்து நம்ம நிப்பாட்டலாம், ஆன்லைன் கேஸ் நிப்பாட்டலாம்.
அப்போ வண்டி ரன்னிங்ல அந்த இடத்துல போகும்போதே பிடிச்சி போட்டுருவேன்.
அது என்ன வந்து அந்த வைலன்ஸ் இருக்குதோ அந்த வைலன்ஸ் வந்து போட்டோவா வரணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாம் நிப்பாட்டணும். நிப்பாட்டி நம்ம சரி செய்யலாம். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கு. இன்னொரு விஷயம் இது இருக்கு. இது வந்து போற போக்கில் செய்யறது சட்டங்களும் திட்டங்களும் நம்ம மாத்திட்டு போகலாம். முதல்ல நம்ம ஒரு ஒற்றுமைக்குள்ள வரணும் அப்படின்னா சில விஷயங்களை சொல்றேன். நம்ம டிரைவர்களுக்கு சில சலுகை தேவை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 15 லட்சம் ரூபாய்க்கு ஆக்சிடென்ட் பாலிசி, 2 செட்டு யூனிஃபார்ம், அதுல நம்ம சங்கத்துடைய பேட்ச் இருக்கும். சரிங்களா? ஒண்ணு வேணாங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. இன்னைக்கு போலீஸ்காரங்க யூனிஃபார்ம் உங்களுக்கு போடணும்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? போலீஸ்காரங்க யூனிஃபார்ம், ஒரு இன்ஸ்பெக்டர் ரேங்க், அந்த யூனிஃபார்ம் போனாலும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? கை மட்டும் தூக்குங்க. போலீஸ்காரங்க யூனிஃபார்ம் போடணும், அவங்க போலீஸ்காரங்களுக்கு இருக்கிற பவர் மாதிரி நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? கை தூக்குங்க. நான் கேட்கறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரமும் அந்த பவர் வேணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? வயசு வித்தியாசம் இல்லை, நீங்க தூக்குங்க, நான் சொல்றேன், அது காரணம் சொல்றேன். தூக்குங்க. எத்தனை பேர்? ஒரு ஆள் தான் யூனிஃபார்மே போடுவாங்க. நான் கேட்கறது எதுக்காகன்னா, ஒரு யூனிஃபார்ம் நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னா அந்த யூனிஃபார்ம் பல பவரை உருவாக்கி தான் கொடுக்க போறோம். சங்கம் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குது அப்படின்னா அதுல நிறைய பவர் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறோம். அப்ப நீங்க எல்லாம் போடுவீங்களா போட மாட்டீங்களா? அப்படி எல்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க. இல்ல இல்ல, அது போட்டா சில நன்மை நடக்கும் அப்படின்னா போடலாம் இல்லையா? அந்த யூனிஃபார்ம்ல நம்ம நேஷனல் ஹைவேவுடைய லோகோ, சரிங்களா? உங்களுக்கு இந்த இடத்துல லோகோ வரும், இந்த இடத்துல லோகோ வரும். அதே மாதிரி உங்க லோகோ நீங்க போட்டிருக்கக்கூடிய லோகோ கர்நாடகாக்காரன் போட்டிருப்பான், ஹிந்திக்காரன் போட்டிருப்பான், பீகார்காரன் போட்டிருப்பான், கேரளாக்காரன் போட்டிருப்பான், இந்தியா ஃபுல்லா போட்டிருப்பான், வெஸ்ட் பெங்கால்காரன் போட்டிருப்பான், ஒரிசாக்காரன் போட்டிருப்பான், இந்தியா ஃபுல்லா போட்டிருப்பான். அப்ப அது போடலாம்ல. எவ்வளவு ஒரு பிரச்சனைனா அடுத்த ஸ்டேட்காரன் வந்து இப்ப "ஏய், ஹமாரா யூனியன் வாலா ஆத்மி है, क्या बात करेगा" அப்படின்னு சொல்லி அவன் சண்டைக்கு வருவான். அப்போ அந்த பவரை உருவாக்கும். அப்ப அந்த யூனிஃபார்ம் நீங்க போடும்போது தான் அந்த பவர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அந்த யூனிஃபார்ம் போடலன்னா அவன் யாருன்னு தெரியாம போயிடுவான். நீங்க அதே யூனிஃபார்ம் நீங்க போட்டு அந்த லோகோ போட்டு போனீங்கன்னா தெலுங்கானாக்காரன் வந்து உங்ககிட்ட பேசுவான், ஏமி பாபு మన யூனியன்ல మీరు ఉన్నారా அப்படின்னு சொல்லி அவன் பேசுவான். அவன் நான் మన யூனியன்ல நான் உன்னா தமிழ்நாடு, நான் தெலுங்கானா. அவன் அதுக்குள்ள என்ன ஆகும்னா ஒற்றுமை அதிகமாகிட்டே இருக்கும். மாநிலத்துக்குள்ள மாநிலம் ஒற்றுமை அதிகமாகிட்டே இருக்கும். அப்ப இந்த யூனிஃபார்ம் போடணும். அதே மாதிரி சொந்த லாரி வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம லோகோ தருவோம். அந்த லோகோவை வச்சுக்கிட்டா அடுத்து சொந்த லாரி வச்சிருக்கவங்க அந்த பக்கம் கர்நாடகாரன் மகாராஷ்டிராக்காரன் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த லோகோ பார்ப்பான். சார் நம்ம யூனியனுடைய லோகோ ஏதாவது ஒரு உதவி பண்ணிட்டு போலாம்னு சொல்லி சும்மா நீங்க உதவி பண்ணுவா, பிரச்சனைனா இறங்கி நிற்கும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். இதை கொண்டு வந்தா மட்டும்தான் நம்ம பெரிய விஷயத்தை சாதிக்க முடியும். சரிங்களா? இந்த இதை பண்றோம். அதுக்கப்புறம் 15 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ், அப்புறம் உங்களுக்கு யூனிஃபார்ம், 2 செட் யூனிஃபார்மு, ஷூ. நிறைய கம்பெனில வந்து சில கம்பெனில என்ட்ரி ஆகும்போது ஷூ கேட்பாங்க. கம்பல்சரி ஷூ போட்டாதான் உள்ள விடுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி லோடு ஓட்டுறவங்களுக்கு தெரியும், ஓட்டாதவங்களுக்கு தெரியாது. அந்த லோடு வந்து ஷூ கேட்பாங்க. நம்ம ஷூ தான் சேஃப்டி மெடிக்கல் கிட். நம்ம டிரைவர் நிறைய பேருக்கு வந்து இப்போ வண்டியில போயிட்டே இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வரும், ஹார்ட் அட்டாக் வரும். அப்ப அந்த ஹார்ட் அட்டாக் வரும்போது ஒரு சேஃப்டி அந்த ஒரு டேப்லெட் இருக்கு, அது போட்டா டக்குன்னு அந்த ஹார்ட்டை வந்து அமைதிப்படுத்தும். அதே மாதிரி ஏதாவது வந்து அடுத்து வந்து முதலுதவி போய் ஒரு ஹாஸ்பிட்டலை போய் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஒரு லோடு ஓட்டுறோம் அப்படின்னா ஒவ்வொரு நடையிலையும் ஏதாவது ஒரு வெட்டுக்காய் நம்மளுக்கு வரும். ஒரு சொட்டு ரத்தமாவது நம்மளுடைய ரத்தம் வெளியேறும். அது தார்பாய் போட்டு கட்டுறதா இருந்தாலும் சரி, அது பெல்ட் போட்டு இருக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த தாய்ப்பாய் மடிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த லோடு இப்படி நம்ம நீட்டா வைக்கிறதா இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு சொட்டு ரத்தம் வந்துடும். அப்போ அந்த இதுக்கு நம்ம வந்து சேஃப்டி கிட்ல வந்து இந்த பேண்டேஜ், இந்த கிட்டேஜ் எல்லாமே நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அப்படி நம்ம இந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி 5 லட்சம் ரூபாய்க்கு மெடிக்கல் பாலிசி ஃபேமிலியோட, அது பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். சரிங்களா? அது ஸ்டார் ஹெல்த்லேயோ இல்லை நல்ல ஒரு பெரிய நிறுவனத்தில் வாங்கலாம். கவர்மெண்ட்ல தராங்க. அது சில பேருக்கு அது கவர்மெண்ட்ல எப்படி வாங்கணுங்கிறது தெரியல, ப்ரைவேட்லேயே பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி ஹெல்மெட், நம்ம லோடு இறக்க ஒரு நிறுவனத்துக்குள்ள போகும்போது ஹெல்மெட், ஒரு சிமெண்ட் ஃபேக்டரிக்குள்ள போனால் ஹெல்மெட் போடுறோம், ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள போனால் ஹெல்மெட் போடணும். இந்த மாதிரி ஹெல்மெட், சேஃப்டி ஜாக்கெட், நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அந்த யூனியனுடைய நேம் இருக்கும். நீங்க போலீஸ்காரங்க யூஸ் பண்ணா அதுல நேம் இருக்கு பாத்தீங்களா, போலீஸ் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருளும் நம்ம யூனியனுடைய நேம் இருக்கு. இது தரம். இதெல்லாம் மொத்தமா 5 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் காப்பீடு, ஆக்சிடென்ட் பாலிசி, 5 லட்ச ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு, 2 செட் யூனிஃபார்மு, ஷூவு, மெடிக்கல் கிட்டு, அதுக்கப்புறம் ஜாக்கெட்டு, அப்புறம் ஹெல்மெட்டு. இது எல்லாம் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் சேர்த்தா எவ்வளோ வரும் சொல்லுங்க? ஏதோ தெரிஞ்ச சொல்லுங்க, எவ்வளோ ரேட்டு வரும் ஒரு ஆள்?
எல்லாம் சேர்த்து 1500 ரூபா.
எவ்வளோ? 1000
ஷூவே 400 700 ரூபா தம்பி.
சொல்லுங்க.
நல்ல ஷூ எடுத்தீங்கன்னா 700 ரூபா.
சரி, எல்லாம் சொல்றதெல்லாம் சொல்லி முடிங்க. கரெக்டான ரேட் யார் சொல்றீங்கிறத நான் பாருங்க.
2500 ரூபா வரலாம்.
கரெக்ட், 5000 ரூபா வரும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கான மெடிக்கல் பாலிசி 850 ரூபா, ஆக்சிடென்ட் பாலிசி 500 ரூபா, ஒரு யூனிஃபார்ம் 4 மீட்ரு, சரிங்களா? நான் ஒரு செட்டுங்கிறது 2.5 மீட்ரு ஒரு செட்டு, 4-5 மீட்ரு ஒரு யூனிஃபார்ம் எடுத்துக்கிட்டா 350 ரூபா வரும் ஒரு மீட்ரு. சரிங்களா? தரமா உங்களை வந்து தரமா காட்டணும்னு தான் நம்ம இந்த தரம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு தையல் கூலி, இது எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது 5500 ரூபா வரும். 5500 ரூபா இது எல்லா பொருளும் சேர்த்து வரும். சரிங்களா? இந்த 5500 ரூபா நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 50,000 உங்களுக்கு சேவிங், 50,000 ரூபா சேவிங். அது கேரண்டியாக தான் சொல்றேன். ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய ஊதியத்தோட 50,000 உங்களுக்கு சேவிங் ஆகும்.
எப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால் லைன்ல எத்தனை பேர் போறீங்க? வெஸ்ட் பெங்கால் எவ்வளவு செலவாகும்? போன செலவு எவ்வளவு ஆகும்? 6 ரூபா. அந்த 6 ரூபா மிச்சம் பண்ணுங்க, சரிங்களா? இந்த மாதிரி எந்த பக்கம் போனாலும் லஞ்சம் எடுக்கும். ஆனா எப்படி இருக்கு, நம்ம அடையாளத்தை நம்ம மறைச்சிட்டு போறதுனால கொடுத்தோம். நம்ம அடையாளத்தை நம்ம வெளிப்படுத்தும் போது கொடுத்தோமா, அதுதான் சங்கம் இருக்கு. உங்களை அடிச்சாலும் சரி, எது பண்ணாலும் சரி, சங்கம் நிக்க போகுது. அப்ப அந்த காசு உங்களுக்கு மிச்சம் தானே. அந்த சங்கத்தோட காரணம் முதல்ல காட்டணும். இப்போ ஒண்ணும் இல்லை, நான் வந்து தனிநபரா நான் போறேன் அப்படின்னா எந்த ஒரு அடையாளமும் இல்லாம போறேன்னா முதல்ல நான் நிப்பாட்டுவேன். நிப்பாட்டி பேசுவேன். பேசும்போது நான் பேசுவேன், நான் இந்த மாதிரி ஒரு சங்கத்தோட தலைவர் சொல்லும்போது அந்த அடையாளத்தை எடுக்காங்க. அப்படியா, சரி ஓகே போங்க அப்படின்னு. இதே நான் போகும்போது அந்த அடையாளத்துல போனால் நிக்க மாட்டேன், நிப்பாட்ட மாட்டேன், போக மாட்டேன். இப்போ அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை நம்ம உருவாக்கி,
எங்க ஓனர் வந்து எல்லாம் பண்ணிடுவாரு. எங்க வேணா அவங்க எங்க வேணா நிப்பாட்டலாம், எது வேணா பண்ணலாம். அங்க மட்டும் போன்.
அதுதான் அடையாளம். நம்ம அடையாளத்தை வெளிப்படுத்தணும், சரிங்களா? அது நம்ம சங்கம் மூலியமா பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இந்த சங்கத்துல வந்து நீங்க எதுவுமே வந்து அலையணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த சங்கத்துல நீங்க அலையணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாமே ஆன்லைன். உங்களுடைய ஐடி கார்டு ப்ராசஸா இருக்கட்டும், நீங்க கட்டக்கூடிய சந்தாவா இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நலத்திட்டமா இருக்கட்டும், எல்லாமே ஆன்லைன். உங்களுக்கு டைரக்டா உங்க மாவட்டத்திலேயே வேலை பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஐடி கார்டு நீங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்றீங்க அப்படின்னா ஒரு ஆள் இங்க லேப்டாப் கொண்டாந்து இங்க உட்காந்து பார்த்தா போதும். அவங்க கேட்குற டாக்குமெண்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி கார்டு 2 நிமிஷத்துல உங்களுக்கு ஐடி கார்டு. அந்த சந்தா நீங்க கட்டும் போது அந்த சந்தா மூலியமா உங்களுக்கு என்னென்ன இதுக்கு வந்து நீங்க அமௌண்ட் சந்தா கட்டிருக்கீங்களோ அந்த திட்டம் எல்லாம் உங்களுக்கு கொரியர்ல வரும். கொரியர்ல உங்க வீட்டை தேடியே வந்துடும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்ப நீங்க சங்கத்தோடைய அலுவலகத்தை போய் நேர்ல பார்த்து கம்ப்ளைண்ட் லெட்டரா எழுதி கொடுத்தீங்க, அது அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க, சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களை தேடியே இருக்கும், நீங்க எங்கேயும் அலைய தேவை. அப்ப இந்த மாதிரி ஒரு சங்கம் தான் நம்ம கொண்டு வரோம். இது இந்தியா ஃபுல்லா எல்லா பக்கமும் கொண்டு வரோம். அப்போ இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்கா? சலுகைன்னு நான் சொல்லிட்டேன், சங்கத்துல எப்படி இணையணும் எப்படி இருக்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன், சங்கம் வெளி மாநிலத்துல உங்களுக்கு என்ன செய்யுங்கிறது நான் சொல்லிட்டேன், சரிங்களா? இது எல்லாமே இவ்வளவுதான் விஷயம். இதுக்கப்புறம் கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கம் நம்மளுக்கு ஒரு சட்டம் வந்து மிகுதியான ஒரு சட்டம் போட்டா அந்த சட்டத்தை எதிர்த்து நம்ம போராடணும்.
அந்த சட்டத்தை எதிர்த்து நம்ம போராடுவோம். அந்த சட்டம் வர விடாம தடுப்போம். இல்லை புதிதாக நம்ம ஒரு சட்டம் வேணும் அப்படின்னா அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம எல்லாரும் ஒற்றுமையா போராடுவோம். இந்த ஒரு விஷயம் தான். வேற ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு ஏதாவது இருக்கா? கட் பண்ணி.